பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆஹ் உக்ரைன்ல போர் நடக்குது. ரஷ்யாவுக்கு ஃபர்ஸ்ட் போயிருக்காரு. போய் அங்க கை குலுக்கி ஒரே குலாமா இருந்திருக்கிறார். இங்க உக்ரைன் அதிபருக்கு கடுமையான கோபம். அவர் பத்திரிகையில பேட்டிலாம் கொடுக்குறாரு. டிவி கழிச்சு திருப்பி உக்ரைன் போறாரு. உக்ரைன் போய் ரஷ்யால என்ன அப்ரோச் பண்ணாரோ அதே அப்ரோச்சை தான் உக்ரைன்ல பண்றாரு. உக்ரைன் அதிபர் வந்து நெகிழ்ந்துட்டார். சரி, இப்படி ஒரு மனிதான் அங்கேயும் பேசி இங்கேயும் பேசி சமாதானப்படுத்தி ஆல்மோஸ்ட் இன்னும் நிறைய பேர்லாம் சேர்ந்து போரை வந்து ஒரு முடிவு கொண்டு வருவோம்னு பேசி the talk of the world நியூஸாக இது இருக்கு. நம்ம பாரத பிரதமர் மோடி வந்து ஒரு போரை நிறுத்துவதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி. ஆனா பழைய காலத்துல ஆதி ஔவையார் அவங்க காலத்துல சேர சோழ பாண்டியர்கள் காலத்துல வேற ஒரு குறுநில மன்னனுக்கும் சேரன் சேரன் செங்குட்டுவன்னா அவங்களுக்கும் போர் நடக்க போகுது. அப்போ அந்த குறு வேற ஒரு குறுநில மன்னன்ட்ட வந்து ஔவையார் அம்மா போறாங்க. போய் பார்த்தா அவங்க கொண்டு காமிக்கிறான். அவங்க படையே, அந்த படையில இருக்கிற கருவிலாம் இருக்குல்ல, வேலு ஈட்டி அதெல்லாம் காமிக்கிறான். அதெல்லாம் வந்து நல்லா ஆஹ் நல்லா பாலிஷ் போட்டு நல்லா கூர்மையாக நிறைய இதை வச்சிருக்காங்க. புதுசு புதுசா நிறைய இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆஹ் அப்ப இதெல்லாம் எதுக்கு காமிக்கிற அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொன்ன, அந்த மன்னன் சொல்லிட்டான், நான் கூட ஒரு ஒற்றனை வச்சு சேரனுடைய இதுக்கு போய் பார்த்துட்டு வர சொன்னேன். அங்கெல்லாம் பழசாகி போயிருக்கு, உடஞ்சு போயிருக்கு, அப்படிலாம் இருக்கு, இப்படிலாம் இருக்கு. நாங்க புதுசா கருவிகள்லாம் தயார் பண்ணியிருக்கோம். ஆகவே இந்த போர்ல வெற்றி பெறுவது உறுதிதான் அப்படின்னு சொல்றான். அப்போ ஔவையார் அம்மா வந்து அவங்க மனசுல நினைச்சுக்கிட்டாங்க, இவன் ஒரு மாதிரி பேசுறான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அவன் போரை நிறுத்துறதுக்காக வேற மாற்று சிந்தனையில அவன்கிட்ட பேசுறாங்க. எப்படி பேசுறாங்கன்னா, நீ அங்கெல்லாம் உடஞ்சிருக்கிற கருவிகள்லாம் எப்படி உடஞ்சதுன்னு உனக்கு தெரியுமா, என்ன சொல்றீங்க? பல போர்களை பல போர்களை சந்தித்து எந்த போர்லையும் தோல்வியுறாத ஆயுதங்களை கொண்டவன் அவன். அப்படி வெற்றி பெற்றதுனாலதான் அந்த ஒரு கருவிகள்லாம் உடைந்திருக்கு. உன் கருவி உடையாம அப்படியே புதுசா வச்சிருக்க. அப்போ you don't have an experience with war. உனக்கு வாரை பற்றி அனுபவம் இல்லை. அவனுக்கு பல வாரை பற்றி அனுபவம் இருக்கு. கூர்மை இல்லாத ஆயுதத்தை கொண்டு கூட ஒரு வாரில வெற்றி அடையக்கூடிய திறமையும் தன்னம்பிக்கையும் அந்த சேரனுக்கு இருக்கு. நீ புரிந்துக்கோ. நீ புதுசா இருக்கிறதுனால ஜெயிக்க முடியும்னு நினைக்காத. தன்னுடைய திறமையாலும் அறிவு சமயோஜித புத்தியாலும் தான் போர்ல ஜெயிக்க முடியும். ஆகவே நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்றேன், ஆஹ் உன்னை பத்தி நான் அவன்கிட்ட போய் சொல்றேன். இப்ப நான் அவனை பத்தி உன்கிட்ட சொல்லிட்டேன், உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போரை வேண்டான்னு விட்டுரு, ஏன்னா நீ தான் தோப்பேன்னு எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொன்னதும் அவன் யோசிச்சு யோசித்து பாக்குறான். ஔவையார் அம்மா வந்து நல்லா கன்சோல் பண்றாங்க அவனை. கடைசி அந்த போர் வந்து நிப்பாட்டிட்டாங்க. போர் நிப்பாட்டி, போரை நிப்பாட்டினது மட்டும் இல்லாம ரெண்டு பேரையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுறாரு. ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுறாங்க அந்த அம்மா.
தமிழகத்தின் தலை சிறந்த புலவர்கள்ல ரொம்ப முக்கியமானவங்க ஔவையார். அவங்க ஒரு பெண்மணி. திருவள்ளுவருக்கு வந்து தன்னுடைய திருக்குறளுக்கு அங்கீகாரம் கிடைக்கல மதுரையில. திருக்குறள் திருக்குறள் எவ்வளவு பெரிய புத்தகம், இப்போ எவ்வளவு முக்கியமான புத்தகம், அதுக்கு அங்கீகாரம் அந்த காலத்துல கிடைக்கல. ஔவையார் போய் பாண்டிய மன்னன் சொல்லி திருக்குறள் வந்து மிக சிறந்த நூல் அப்படின்னு அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே இது சிறந்த நூல், உலக உலக மக்களுக்கு தேவையானதுன்னு சொல்லி பாண்டிய மன்னன் ரெக்கமெண்ட் பண்ணி அப்புறம் சில டெஸ்ட் எல்லாம் வச்சுதான் அதை வந்து சிறந்த நூலாக பாண்டிய மன்னன் அறிவித்திருக்கான்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி பெரும் பெரும் மன்னர்களை எல்லாம் தாண்டி, திருவள்ளுவர் போன்ற பெரும் புலவரையெல்லாம் தாண்டி அறிவு மிக்கவராகவும் தீரம் மிக்கவராகவும் வீரம் மிக்கவராகவும் விளங்கிய பெண்மணி தான் ஔவையார். ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி அப்படின்னு ஒரு கவிதை ஔவையார் எழுதியிருக்காங்க. அந்த கவிதையை பாராட்டி பாரதியார் இன்னொரு இடத்துல எழுதுறார். பாரதியாருக்கு வந்து பெண்ணினுடைய பெருமையை அறிவுறுத்தியதே விவேகானந்தருடைய சீட சிஷ்யை நிவேதிதா தேவி. நிவேதிதா தேவியை சந்திச்ச பிறகுதான் பாரதியார் பெண்ணியத்தை பற்றி நல்லா புரிந்து கொள்றார். அப்ப ஆகவே இந்த மாதிரி நிறைய மகான்கள், பெரியவங்க, சமூக ஆர்வலர்கள் இவங்க எல்லாருமே ஆஹ் பெண்ணினத்தின் மேன்மைக்காக பாடுபடுறாங்க. ஆனா பெண்களாகிய நாமும் அல்லது ஆண் ஆஹ் பெண்ணை சார்ந்த நாமும் பெண்களாகிய நீங்களும் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இதே பெண் குலத்துக்கு எந்த இடர்பாடும் வராத வகையில உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க நினைவு கூறணும்.